ஜெயராம் சித்தா. இது சதுரகிரி. இது ஒரு சாமி ஆசிரமம். இந்த சாமி ஆசிரமம் தங்கியிருக்கிற இடத்துல நாங்களும் வந்திருக்கோம். இது நாங்கள் வந்த வாகனம் அவங்க ஆசிரமத்துக்குள்ளே நிற்கிது. எல்லாம் சுற்றி சுற்றி தோப்பாக தான் இருக்கும். இது வந்து சதுரகிரி மலை அடிவாரத்தில் இருக்குது. ஆசிரமத்தை வந்து தங்கியிருக்க சாமிகள் வராங்க. நாங்கள் இன்றைக்கி இது மதிய வேளை. சாயந்தரம் வந்து மலைக்கு போவோம்.
ரோட்டில் போவோம், டவர் கிடைக்கும்.
சதுரகிரி மலை. சதுரகிரி மலை மேலே போகணும். போனால் அங்கே நிறைய மூலிகைகள்லாம் எடுக்கலாம். மருந்துகள் தயார் பண்ணுறதுக்கு குறிப்பிட்ட மூலிகை மருந்து இங்கே தான் கிடைக்கும். ஒரு 5 நாள் இங்கே தங்குவோம். தியானங்கள் மலையிலே தங்குவோம். அங்கே ஆசிரமம் இருக்குது, சாப்பிடுவோம். தேவையான மூலிகை தேடும்போது கிடைக்கும். அதை கொண்டு வந்து மருந்து செய்வோம். மருந்தில் சேர்ப்போம். தனி மருந்து கிடையாது, எல்லாமே கூட்டு மருந்து தான். நோயில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த சரியான அந்த கூட்டு அந்த மருந்து கரெக்டாக கிடைக்கும். கிடைச்சா தான் பலன். அதனால தான் ஒவ்வொரு மக்களுக்கு நோயாளிக்கு கண்டிப்பாக அந்த பலன் வேணும். அதுக்கு நிறைய இந்த மருந்து செய்கிறவங்க வைத்தியர்னு சொல்லுவாங்க. வைத்தியமார் என்ன பண்ணணும்? கஷ்டப்படணும், இல்லை ஆள் விட்டு தேடி எடுக்கணும். இந்த வாட்டி முன்னாடி நான் சதுரகிரி வருவேன். இப்போ 2-3 வருஷமாக வரல, இப்போ வந்திருக்கேன். இல்லைன்னா ஆள் விட்டு தான் எடுப்பேன். இதில் 1-2 மருந்து கிடைக்கும்போது அதில் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு லாபம் கிடச்சிரும், மக்களுக்கும் சரியான நன்மை கிடச்சிரும். மருந்தில் எந்த குறையும் வைக்க மாட்டோம். உலகத்தில் மருத்துவர்கள் நிறைய இருக்காங்க.
அதனால் நாங்கள் பண்ணுற மருந்து தான் சரி அப்படின்லாம் இல்லை. மருத்துவம் யாருக்கு வேணாலும் பண்ணலாம், கற்றுக்கிட்டும் பண்ணலாம், கற்றுக்காமலும் பண்ணுறாங்க, தியாகம் பண்ணியும் பண்ணலாம், தியாகம் இல்லாமலும் பண்ணுறாங்க. எது இருந்தாலும் பலன் வெற்றியும் தோல்வியும் ஜனங்களுக்கு தான். எல்லாம் அகஸ்தியர் திருவருள். எப்படி இருந்தாலும் சதுரகிரி மலையில் நிம்மதி, எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் சம்பாதிக்கலைனாலும் அந்த நிம்மதிங்கிறது வந்து அது ஒரு தனி சுகம். அந்த சுகத்தை அனுபவிக்கணும். அந்த சுகத்தை ஒரு 5 நாள் அனுபவிக்க போகிறேன். இதெல்லாம் வருஷக்கணக்காக மாதத்துக்கு ஒரு அமாவாசை, ஒரு பௌர்ணமி, எல்லா மாதத்துல 2 நாள் அனுபவிப்பேன். இப்போ 2-3 வருஷமாக அது இல்லை. அது இப்போ மீண்டும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எல்லா ஜனங்களுக்கும் என்னை சார்ந்த, என்னை நம்புகிற, என்னோட தொடர்பில் இருக்கக்கூடிய, என்னோட ஒட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களை எல்லாருக்குமே அது ஒரு சுகம்தான். கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், நல்லது செய்யணும், எல்லாரும் வாழணும். யார் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், சம்பாதிக்கணும். ஆனால் யார் எப்படி சம்பாதிச்சாலும் ஆரோக்கியங்கிறது முக்கியம். நான் நோய்க்கெல்லாம் மருந்து கொடுக்க மாட்டேன், ஒரு மனிதனோட ஆரோக்கியத்துக்காக கொடுப்பேன். ஆமாம், ஆரோக்கியம் இருந்தால் நோய்
வேற செல்லை கொடுத்துட்டு இவன் செல்லை வாங்கிட்டு வந்து
வராது, நோய் இருக்காது. இப்போ ஆரோக்கியம் இல்லாதனால தான் நோய்,
400 ரூபாயா? அப்போ செல்லை தூக்கிட்டு இவன் செல்லை தானே தூக்கிட்டு வந்தது.
ஆரோக்கியம் இல்லாததுனால தான் நோய்.
ஆனால் வேற ஆள் செல்லு கிடையாது.
இது வந்து சதுரகிரி அடிவாரம் இனியும் போகணும். இப்போ மத்தியானம் அங்கே ஒரு ஆசிரமத்தில் அன்னதானம் கொடுப்பாங்க, அதை சாப்பிட போகிறேன். என் முகத்தை காட்டல, என் முகம் எல்லாருக்கும் தெரியும். காட்ட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வரும்போது காட்டுவேன். இப்போல்லாம் நான் பார்க்க நல்லாவே இருக்க மாட்டேன். நிறைய தாடியெல்லாம் வச்சுருப்பேன், நரைச்சி போயிருக்கோம். ஆமாம், எப்படியோ எப்படியோ இருப்பேன். அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, ஒரு ஆனந்தம், ஹாப்பி. அதனால் அப்படி பேசினேன். இந்த ஆசிரமத்தில் தான் இன்றைக்கி சாப்பாடு.
ஜெயராம் சித்தா. நான் அடுத்தது மீண்டும் அடுத்து மலை ஏறும்போது கொஞ்சம் வீடியோக்கள் எடுத்து காமிக்கிறேன். நல்ல நல்ல விஷயங்கள் எங்கெங்கேயோ இருக்கும், எடுத்து காமிக்கிறேன். ஜெயராம் சித்தா. இது சதுரகிரி மலையில் தானிமலை. இந்த ஆசிரமத்தில் தான் அன்னதானம் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மக்களும் அன்னதானம் வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே சாமி மாரெல்லாம் அன்னதானம் சாப்பிட்றாங்க. இந்த வரிசையில் நின்று எல்லாருமே அன்னதானம் வாங்குறாங்க. இது தினமும் கொடுப்பாங்க. ஜெயராம் சித்தா.